கோயம்புத்தூர்லேருந்து A L P astrologer Bala. வருகின்ற ஐந்தாம் தேதி, ஜூலை ஐந்தாம் தேதி salem த்தில் தொங்கு பூங்கா அப்படிங்கிற கல்யாண மண்டபத்தில் சுயம்பர பார்வதி homam நடக்குது A L P சார்பாக. போன வருடம் டிசம்பர் மாதம் இதே மாதிரி ஒரு homam கோவையில் நடந்தது. அப்போது நிறைய அன்பர்கள் கலந்துக்கிட்டு அந்த ஹோமத்தில் பயனடைஞ்சாங்க. அதில் ஒரு நபரோட திருமணம் மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில் நடந்தது. அதே போல் இந்த ஹோமத்தில் எல்லாரும் வாங்க, கலந்துக்கோங்க அப்படின்னு நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ஜாதகத்தில் வந்து பொதுவாக தடைகள் இருக்கா, ஏழில் செவ்வாய்ங்கிறாங்க, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் A L P முறையில் அந்த லக்னம் வளரும் போது அந்த தடைகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஹோமத்தில் கலந்துட்டு பல்வேறு ஜோதிடர்கள் நாங்கள் இருப்போம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளும் அங்கே இலவசமாக வழங்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு லைஃப் பார்ட்னர் விரைவில் வந்து சேருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அனைவரையும் வருக, கலந்து கொள்க என்று அன்புடன் A L P குடும்பம் சார்பாக நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். சென்ற டிசம்பரில் கோயம்புத்தூரில் நடந்த கலா பார்வதி ஹோமத்தில் கலந்துக்கிட்டு நமது ஆலோசனைப்படி நடந்து திருமணம் முடிய பெற்ற தம்பதிகள் இவர்கள். ஒரு சா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது இது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்பவர்கள் இதில் காணும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறோம். கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.